தணிகை வாழும் முருகா உன்னை காண காண வருவேன் என்னை காத்து காத்து அருள்வாய் திருத்தணிகை வாழும் முருகா உன்னை காண காண வருவேன் என்னை காத்து காத்து அருள்வாய் ஆறு படை உனது ஏறுமயில் அழகு தேடாத மனம் என்ன மனமோ ஆறுபடை உனது ஏறுமயில் அழகு தேடாத மனம் என்ன மனமோ வேல் கொண்டு விளையாடும் முருகா வேதாந்த கலைஞான தலைவா திருநீரில் தவழ்ந்தாடும் பாலா உன்னை பாடி பாடி மகிழ்ந்தேன் திருத்தணிகை வாழும் முருகா உன்னை காண காண வருவேன் என்னை காத்து காத்து அருள்வாய் ஆறுமுகம் அழகு அருட்பழமுருகு சொல்லாத நாளென்ன நாளோ தேனோடு தினை மாவும் தரவா தமிழாழை கனிப்பாகும் தரவா தேனோடு தினை மாவும் தரவா தமிழாழை கனிப்பாகும் தரவா குமராவுன் அருள் தேடி வரவா எதிர்பார்த்து பார்த்து இருப்பேன் திருத்தணிகை வாழும் முருகா உன்னை காண காண வருவேன் என்னை காத்து காத்து அருள்வாய் திருத்தணிகை வாழும் முருகா உன்னை காண காண வருவேன் என்னை காத்து காத்து அருள்வாய் என்னை காத்து காத்து அருள்வாய் என்னை காத்து காத்து அருள்வாய்.